விண்வெளி ஆய்வின் முதன்மை செயல்பாடு என்ன? சரியான விடை தரவைச் சேகரித்து பூமிக்கு அனுப்புவதற்கு. நமது சூரிய குடும்பத்தில் அதிக நிலவுகளை கொண்ட கிரகம் எது? சரியான விடை வியாழன். மற்றொரு வான உடலைச் சுற்றி வரும் விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை ஆர்பிட்டர். சந்திரனில் மனிதர்களை முதன்முதலில் தரையிறக்கிய விண்வெளி பயணம் எது? சரியான விடை அப்பல்லோ 11. நமது சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள விண்மீன் விண்வெளியில் பயணிக்கும் விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை முன்னோடி. நமது சூரிய குடும்பத்தில் எந்த கிரகம் வலுவான காந்தப்புலத்தை கொண்டுள்ளது? சரியான விடை வியாழன். விண்வெளியில் பயணம் செய்து பூமிக்கோ அல்லது வேறு வான பகுதிக்கோ திரும்பாத விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை ஃப்ளைபை. குறைந்த பூமி சுற்றுப்பாதைக்கு அப்பால் ஆழமான விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பிய விண்வெளி பயணம் இது. சரியான விடை அப்பல்லோ 8. விண்வெளியில் பயணம் செய்து பூமிக்கு அல்லது வேறொரு வானத்திற்கு மாதிரிகள் அல்லது தரவுகளுடன் திரும்பும் விண்கலத்தின் சொல் என்ன? சரியான விடை திரும்புபவர். நமது சூரிய குடும்பத்தில் அதிக நாள் கொண்ட கிரகம் எது? சரியான விடை செவ்வாய். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.